ஆதிவாசி வந்து குளத்துல இருக்கிற மீன் மாதிரி.
ம்.
ஆதிவாசி வந்து காட்டுக்குள்ளார இருக்கிறனால இந்த காட்டை நுகர்கின்ற காரணனால காடு வந்து அழிஞ்சிடாது. அது மேய்ச்சலுக்காக போகிறப்ப வந்து கால்நடை ஆடோ மாடோ கூட இருக்கும். கூட வந்து மூணு பொருள் அவர்கிட்ட இருக்கும். ஒன்று கூட ஒரு நாயை கண்டிப்பாக கூட்டு போவார்.
ம்.
கையில் வந்து ஒரு கத்தி வச்சுருப்பார். ஒரு ஏதாவது ஒரு குடுகையில், மர குடுகையில் வந்து தண்ணீர் கொண்டு போவார்.
அந்த இது அறுக்கு.
அந்த தண்ணீரோட ஏதாவது உணவுக்கு ரெண்டு ரொட்டியோ ஏதாவது கூட இருக்கும்.
ம்.
வெளியேற்ற ரீலோகேட் பண்ணவங்களுக்கு வந்து இழப்பீடாக நிலங்களை கொடுக்குறாங்க. நிலங்களை கொடுத்தவங்க பத்திரமெல்லாம் பார்த்தா கையில் பத்திரம் இருக்குது. நிலத்துக்கு போச்சுன்னா நிலம் வந்து புறமுக்கு நிலமா இருக்குது.
வீரப்பனை வந்து போஸ்டர் அடிச்சு அவங்களோட கட்சியிலேயே வந்து போ போட்டுக்கிறாங்க.
சினிமாவிலேயும் வந்து ஒரு போலீஸ்காரன் ஒரு கதாநாயகன் அடித்தாலும் வீரனாக கருதப்படுறாங்க.
கண்டிப்பா.
அவன் ரவுடி அடித்தாலும் அவன் வந்து ரவுடின்னு பார்க்கறது இல்லையா?
சார், நீங்க இப்ப வந்து எந்த மக்களுக்காக பாடுபட்டுட்டு இருக்கீங்களோ அந்த மக்கள் வந்து வீரப்பனை பற்றி வச்சிருந்த அபிப்பிராயம் தான் என்ன சார்?
ஆ கண்டிப்பாக பொதுவாக வந்து மக்களுக்கு வந்து வீரப்பன் பெரிய ஹீரோவாக தெரிஞ்சது தெரிஞ்சார்.
ம்.
வீரப்பன் பெரிய ஹீரோவாக தெரிஞ்சதுக்கு காரணம் மக்களுக்கு வந்து வில்லன் யார் கதாநாயகன் யாருன்னே வந்து பிரித்து பார்க்க முடியாத ஒரு சூழல்.
தெரியல.
மக்களுடைய கதாநாயகனாக இருக்கக்கூடிய அரசியல் இயக்கங்களும் அதிகார வர்க்கமும் இவர்கள் வில்லனாக ஆகிவிட்டதுனால இந்த வில்லனை எதிர்த்து வீரப்பன்கிற வில்லன் சண்டை போடுறாலும் வில்ல வீரன் வந்து ஹீரோ.
ம். வீரப்பன் ஹீரோ ஆயிட்டார்.
அதுதான் ஒன்று. அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார் மக்களுக்கு விசுவாசமாக அவர் நேசிக்கிறவனா இல்லை, அங்கே இருக்க பிடிஓ மக்கள் நேசிக்கிறவனா இல்லை, அங்கே இருக்க அரசியல்வாதி மக்கள் நேசிக்கிறவனா இல்லை. இப்போ இவன்லாம் வீரப்பன் வந்து அடிக்கிறான். அங்கே இருக்க போலீஸ்காரன் வீரப்பன் மக்கள் நேசிக்கிறவனா இருக்குது, அங்கே இருக்க ஃபாரஸ்ட்காரன் மக்கள் நேசிக்கிறவனா இருக்குது. இல்லை, இவன் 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 வந்து வீரப்பனுக்கு முன்னாடியே வந்து மக்களை சித்திரவதைப்படுத்தி இருந்தவன் தான். இவனை வந்து வீரப்பன் அடிக்கிறப்ப வீரன் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
நெகட்டிவ் ஹீரோன்னு சொல்லுவாங்க, அப்படி தான் அதை எடுத்துக்க முடியும்.
புரியுது.
சினிமாவிலேயும் வந்து ஒரு போலீஸ்காரன் ஒரு கதாநாயகன் அடித்தாலும் வீரனாக கருதப்படுறாங்க.
கண்டிப்பா.
அவன் ரவுடி அடித்தாலும் அவன் வந்து ரவுடின்னு பார்க்கறது இல்லையே.
கண்டிப்பா.
அப்படி அந்த மக்கள் பார்த்தாங்களுடைய ம வீரப்பன் வந்து காட்டை பாதுகாக்கிறதுக்காகவோ மக்களை பாதுகாக்கிறதுக்காகவோ மிகப்பெரிய சேவையாற்றி அதன் மூலமாக மக்களுடைய மனதில் வந்து ஒரு ஹீரோவை உயர்ந்துட்டாருன்னு சொல்லி துளி கூட சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. சார், வீரப்பனுடைய ரிலே அவங்களோட ஒய்ஃப் முத்துலட்சுமி, மாதையன், அர்ஜுனன், அப்படி அவங்களுடைய ரிலேஷன் வந்து யாராவது உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணி இல்லை உங்களை அணுகி உங்களோட இயக்கம் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா நீங்கள் வந்து பழங்குடி மக்களுக்காக தான் அவங்களுடைய உரிமைக்காக தான் போராடிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் வந்து இப்போ மாறி அந்த மாதிரி அப்ரோச் பண்ணது உண்டா?
இல்லை, அப்படி யாருன்னு அவங்க வந்து வீரப்பனுடைய உறவினர்னு சொல்லி பெரிய அளவுக்கு யாரையும் எங்களை அணுகலை. நாங்கள் வந்து வீரப்பனுடைய உறவினர்கள் அல்லது உறவினர்கள் அல்லாத மற்றவர்கள் சொல்லி நாங்களும் பிரித்து பார்க்கல.
ம்.
இதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை என்ன கவனிக்கணும்னா, வீரப்பனுடைய அநேகமாக அந்த கூட்டாளிகளுடைய கொண்ட அந்த கூட்டத்திலேயே அந்த துப்பாக்கி தானே இப்போ இருக்கார் இல்லைங்களா, அவர் ஒருத்தர் தான் பழங்குடி.
ம்.
கீழே வந்து பொதுவான ஒரு பார்வை இருக்குது, வீரப்பனே பழங்குடினோ இல்லை வீரப்பனை சார்ந்தவர் எல்லாருமே பழம் அல்ல.
ஓ. இல்லை.
அதை அதை அந்த துப்பாக்கி தான் மட்டும்தான் பழங்குடி உறுப்பினராக இருந்திருக்கார். மற்றவங்களாம் ப பிற சமூகத்தை சேர்ந்தவங்க. அப்போ வீரப்பனுடைய உறவினர் மற்றவங்க மாதையன்லாம் உள்ளே இருந்தாங்க ரொம்ப காலமாக. அப்போ அவங்க ரொம்ப காலமாக ஆயுள் தண்டனை கைதிகள் குறிப்பிட்ட ஆண்டுக்கு மேலே ரொம்ப காலமாக உள்ளே இருக்காங்க, அவங்கள விடுவிக்கணும், இது ஒட்டுமொத்தமான ஒரு மனித உரிமை மீறலுங்கிறதுக்காக எங்கள் இயக்கம் அதுக்கான முயற்சியில் பல எடுத்தது.
ம்.
எல்லாத்தையும் நாங்களும் ஒன்றா தான் பார்த்தோம். அவங்களும் எங்களை வந்து வித்தியாசமாக எங்களுடைய இயக்கத்தை வந்து பாராட்டுறதோ அல்ல எங்கள் இதை ஒரு நட்பு கொள்வதோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் பெருசாக இல்லை, பெருசாக இல்லை, அதெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லை. ம். சார், வீரப்பன் சார்ந்த அந்த சமூகம், அவங்க சார்ந்த அந்த கட்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இப்போவும். ஸோ அவங்க வந்து என்னுடைய இவங்களுக்காக தான் நீங்க பாடுபடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது உங்களுடைய லைன்ல வந்து நாங்க உங்களோட சேர்ந்து உங்களோட இயக்கத்தோட நாங்களும் வந்து இது பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்தாங்களா?
அப்படி குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை. என்னோட இணைஞ்சவங்க எந்த வேலையும் செய்யலை. ஆனால் அவங்க ஏதோ சில சமயத்தில் சில அறிக்கைகளை கொடுக்கறது, அரசுக்கிட்ட ஏதாவது இப்போ முறையிடுறது, அந்த மாதிரி தான் இருந்தது. இது ஒரு பிரதான அஜெண்டாவை எடுத்தவங்க செய்த மாதிரி சொல்ல முடியாது.
வீரப்பனை வந்து போஸ்டர் அடிச்சு அவங்களோட கட்சியிலேயே வந்து போ போட்டுக்கிறாங்க,
ம் இல்லை, பொதுவாக இன்றைக்கி வந்து வீரப்பனுடைய மறைவுக்கு பின்னாடி வந்து வீரப்பனை வந்து கொண்டாடுற பொழுதும் வீரப்பனை வந்து தங்களை சார்ந்தவர்களாக வந்து அடையாளப்படுத்தி நிறைய வந்துட்டுருக்கு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து வீரப்பன் உயிரோடு இருந்தப்போ, வீரப்பனை போலீஸ் தேடிட்டு இருந்தப்போ, வீரப்பன் நடமான அந்த பயிரக்கூடிய மக்கள் வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளானப்போ இவங்கெல்லாம் எத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காக வந்து குரல் கொடுத்தாங்கன்னு சொல்லி சொல்ல முடியல.
வெளியில வரல.
மறைவுக்கு பின்னாடி ஒரு ஹீரோவாக ஆயிக்கிறது, தன்னை சாதனமாக வரிச்சுக்கிறதுங்கிறது இயல்பான விஷயம் தானே.
சார், வீரப்பனுக்கு முன்னாடி உங்க உங்களுடைய செயல்பாடுகள், அவருக்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடுகள், இப்போ ஊடகங்கள் வந்து உங்களோட இணைந்து எதுக்காக முக்கியமா முக்கியமா அந்த பழங்குடியின மக்களுக்கு என்ன மாதிரி விஷயத்துக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாக முக்கியமான கேள்விங்கம்மா அது. வீரப்பன் ஒரு பத்து இருபது ஆண்டு காலம் ஒரு சாப்டர் முடிஞ்சுது. இன்றைக்கு பொதுவாக வந்து இங்கே தாளவாடி மலைப்பகுதியில் மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க India முழுக்கமே வனத்தையும் மலையையும் சார்ந்து வாழக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு வந்து இன்றைக்கி ஆளாயிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் நிலப்பகுதியை வந்து சுரண்டி முடிச்சாச்சு. அவனை இன்னைக்கு குறியாக இருக்கிறது அடுத்த குறி என்ன, கடல் வளமும் வன வளமும் தான்.
மலைப்பகுதி
ஒரு மிகப்பெரிய சூறையாடலுக்கு வந்து அவங்க தயாராகிட்டு இருக்காங்க. வனப்பகுதியில் வாழக்கூடிய மக்கள் பழங்குடிகளாக இருந்தாலும் சரி, பழங்குடிகள் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எந்த நேரம் வந்து தாங்கள் வனத்தில் விட்டு வெளியேற்றப்படலாம் என்கின்ற ஒரு அச்சத்தோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இன்னைக்கு. குறிப்பாக வந்து வனத்தை பாதுகாப்பதும் வன வளத்தை பாதுகாக்கிறதும் வன விலங்குகளை பாதுகாப்பது என்பது வந்து எந்த விதமான கேள்விக்கும் அப்பாற்பட்ட விஷயம், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் நம்ம காடுன்னு எதை சொல்கிறோம் இன்றைக்கி அதான் பிரதான பிரச்சனை. காடு என்றால் நமக்கு வந்து காட்டில் இருக்கக்கூடிய வன விலங்குகளும் அங்கே இருக்கக்கூடிய தாவரங்களும் மரம் செடிகளும் மட்டும்தான் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய வனத்துறைக்கு இல்லை அரசுக்கு வெளியே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலுக்கு வந்து கண்ணுக்கு தெரியுது.
தெரியுது,
ஆனால் காட்டை அப்படி பார்க்கக்கூடாது. காடு என்பது அங்கே வாழக்கூடிய வனவிலங்குகளுக்கும் சொந்தம், கூடிய தாவரங்களுக்கும் மரங்களுக்கும் சொந்தம், அந்த காட்டோடு காலங்காலமாக வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கும் சொந்தம்.
எல்லாமாக சேர்ந்தது, ஆதிவாசி மக்களுக்கும் சொந்தம்.
பெரிய குற்றச்சாட்டு என்ன வைக்கணும்னா, மலைப்பகுதியில் வனப்பகுதியில் வாழக்கூடிய ஆதிவாசிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பாரம்பரியமாக காட்டோடு சேர்ந்து வாழக்கூடிய இதர சமூகத்து மக்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் தான் காட்டை அழிக்கிறாங்க என்கிற ஒரு பொதுவான தவறான பார்வை வந்து இன்றைக்கி இருக்குது. இதனுடைய விளைவு என்ன இருக்குன்னா, வன சட்டங்களும் வந்து மக்களுக்கு எதிர்ப்பாக வந்து திருத்தப்படுது. காடுல அங்கங்கே வந்து நேஷ்னல் பார்க் அல்ல sanctuaries, tiger reserve, elephant reserve, இப்படி வனத்தினுடைய பகுதி வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியை வந்து இப்படி நோட்டிஃபை பண்ணி அந்த பகுதிக்குள்ளார வந்து வாழக்கூடியவங்களுக்கு வந்து பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கிறது, முடிஞ்சால் அவங்கள வந்து அங்கே காட்டிலேருந்து வெளியேற்றுவது என்கின்ற நிலைமைக்கு வந்து அரசு போயிட்டுருக்கு.
காடு என்பதை விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் மட்டுமானது அல்லாமல் காட்டோடு காலங்காலமாக சேர்ந்து வாழக்கூடிய மக்களுக்குமாக தான் கருதணும். முதல்ல அந்த பார்வை வந்து அரசு மாறு மாறணும்.
ம். எல்லாருக்கும் ஆனது அது.
வெளியிருந்து மக்கள் இங்கே வனத்து பகுதியிலோ காட்டிலேயோ போய் குடியேறி அங்கே ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவது என்பது வேறு விஷயம். அதை தடுக்கலாம், முறைப்படுத்தலாம், கட்டுப்படுத்தலாம். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மரத்தோட யானையோட புலியோட கரடியோட காலங்காலமாக சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களையும் வந்து வன வளத்தை வந்து அவங்க சிதைக்கிறாங்க, வன விலங்குடைய வளர்ச்சியை வந்து அவங்க தடுக்கிறாங்கன்னு சொல்லி அவங்களை வெளியேற்றுவதற்கு முயற்சி பண்ணுறது தான் அது கட்டுப்பாடில் விதிக்கிறது வந்து இன்றைக்கி பெரிய நெருக்கடி. உதாரணமாக உங்களுக்கு சத்தியமங்கலம் Tiger reserve ரெண்டாயிரத்தி பதிமூணு வந்து Tiger reserve நோட்டிஃபை பண்ணிட்டாங்க.
ம்.
இந்தியாவில் இன்றைக்கி ஏறக்குறைய ஐம்பத்தி ஐந்து புலிகள் காப்பகங்கள் இருக்குது. இந்த Tiger reserve வந்தாவே Tiger ரிசர்வ் வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து கோர் ஜோன், இன்னொன்று வந்து பஃபர் ஜோன். இப்போ நம்ம முட்டையை வேக வச்சோம்னா நடுவில் இருக்கிற மஞ்சள் கருவு கோர் ஜோன், வெள்ளை இருக்கிற வெள்ளை கருவு வந்து buffer zone.
ம். கோர் ஜோன், buffer zone
Core zone tie tiger ரிசர்வுக்கான சட்டத்திட்டங்களை வந்து பார்க்குறப்ப இந்த கோர் ஜோன் என்பது மனித சஞ்சாரமே அல்லாத பகுதியாக இருக்கணும். அப்போ அப்போ கோர் ஜோனில் வந்து இங் இங்கெல்லாம் வந்து வாகனங்கள் போகலாம், இங்கே வாகனங்கள் போகக்கூடாது. காட்டுக்குள்ளாக இருந்து என்னென்ன பொருள்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், மற்றதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இங்கே இந்த கட்டடம் கட்டலாம், கட்டடம் கட்டக்கூடாது, இப்படி தான் பல்வேறு ரெஸ்ட்ரிக்ஷன். திம்ம மலைப்பாதை இருக்குது. திம்ம மலைப்பாதையில் வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு வரைக்கும் வந்து வாகனங்கள் போகக்கூடாது, பேன் பண்ணியாச்சு.
போகக்கூடாது, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்.
ஒரு பெரிய வேடிக்கை அது, ஒரு பெரிய வழக்கு ஒன்று எங்கேயோ வேறு மாவட்டத்தில் போட்ட சு வனம் சம்மந்தப்பட்ட ஒரு வழக்கில் வந்து திம்ம மலைப்பாதையை வந்து காட்டி ஒரு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இந்த வழக்கு நீதிமன்றம் நடக்குது. நீதிமன்றம் நடக்கிறப்போ நீதிமன்றத்தில் வந்து ஒரு போக்குவரத்து தடை பண்ணணும்னு சொல்லி ஒரு வழக்கறிஞர் வந்து வழக்கு போட்டிருக்காரு. ஆனால் அவங்க ஒரு கணக்கு கொடுக்குறாங்க நீதிமன்றத்தில். ரெண்டாயிரம் ஒரு பத்தாண்டு காலத்தில் இவ்வளோ வனவிலங்குகள் வந்து திம்ம மலைப்பாதையில் வாகனங்களை அடிபட்டு இறந்துருக்குது. ஆகவே வந்து இதுக்கு ஏன் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாது போகிறான் போக்குவரத்துன்னு சொல்லி எங்கள் எம்எல்ஏவாக இருக்கார், எங்கள் இயக்கத்தில் சுந்தரம் அவர் இருந்தார். அவர் வந்து ஆர்டிஐயில் வந்து டிஎஃப்ஓவுக்கு வந்து மனு போகிறார். இப்போ இந்த ஆண்டுகளில் எத்தனை வனவிலங்குகள் எந்தெந்த இடத்துல எந்த காலகட்டத்தில் இறந்துன்னு கொடுங்கன்னு கேட்குறாரு.
அடிபட்டு.
ஒரு இரநூத்தி பத்து வனவிலங்குகள் இறந்துச்சுன்னு சொல்லி கோர்ட்டுக்கு வந்து சொல்லப்படுது. ஆனால் டிஎஃப்ஓ இங்கே இருக்க டிஎஃப்ஓ அவர் தான் வந்து assistant director of tiger reserve.
ம்.
அவர் கொடுக்குற பார்த்தா ஒரு இருபத்தி மூணு வனவிலங்குகள் தான் இந்த பத்தாண்டு காலத்தில் இறந்துருக்குது. அந்த இருபத்தி மூணு வந்து இப்போ இரவு நேரத்தில் அடிபட்டு இறக்கலை, இரவு நேரத்தில் அடிபட்டு இறந்தது மூன்று தான், இருபது பகல் நேரத்தில் தான் அடிபட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விவரத்தை கொடுக்குறாரு.
ம். கொடுக்குறாங்க.
இதை கொண்டு நீதிமன்றத்தில் சொல்கிறேன், நீதிமன்ற ஜட்ஜு வாங்குறாரு பேப்பரை வச்சுட்டாரு, அவர் பாட்டு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிட்டு போகிறார்.
ம்.
ஒரு தவறான தகவலை வந்து மக்களுடைய நடமாட்டத்தின் காரணமாகத்தான் வந்து வனம் அழிக்கப்படுதுன்னு சொல்லி ஒரு தவறான காரணத்தை வந்து வனத்துறை சொல்லுது, சுற்றுச்சூழலை பற்றி பாதுகாக்கன்னு பேசுகிறவங்க சொல்கிறாங்க, நீதிமன்றத்தை வந்து நம்ப வைக்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. முதுமலையில் வந்து முதுமலை Tiger reserve, அது முதுமலை வந்து ஏறக்குறைய எழுநூறு குடும்பங்கள் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியே காட்டிலேருந்து வெளியேற்றப்பட்டாங்க. அந்த வெளியேற்றப்பட்டவங்களுக்கு வந்து சட்டப்படி என்ன வந்து இழப்பீடு கொடுக்கணுமோ அந்த இழப்பீடு முழுமையாக போய் சேரல. இன்றைக்கு வரைக்கும் பிரச்சனை.
இழப்பீட்டு வந்து பணமாகவும் கொடுப்பாங்க, நிலமாகவும் கொடுப்பாங்க. நிலமாக கொடுத்த இழப்பீடு முழுக்க வந்து புறம்போக்கு நிலத்தை அவன் பேரில் பத்திரம் எழுதி வச்சிருக்கான். இவன் அத்தனை பேர்த்து மேலேயும் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில வழக்கறிஞர், வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள், வனத்துறை அதிகாரி, இவங்க எல்லாம் அவங்க மேலே வந்து எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு வந்து வழக்கு பதியப்பட்டிருக்குது. நடவடிக்கை எடுக்கப்படல. கோடிக்கணக்கான ரூபா மோசடி அங்கே.
சார், இந்த மாதிரி புறம்போக்கு நிலம் எழுதி வைக்கப்படுறதுக்கும் வன்கொடுமை வழக்கு வந்து பதிவு பண்ணுறதுக்கும் என்ன சார் லிங்க்கு?
முதுமலையிலிருந்து வெளியேற்றப்பட்டவங்க பெரும்பாலும் பழங்குடி சமூகத்தை இனத்தை சேர்ந்தவங்க. பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து எந்த பாதிப்பு நிகழ்த்தப்பட்டாலும் அது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழ் தான் வரும். அவன் வந்து நம்ம பொதுவாக வன்கொடுமை தடுப்பு சட்டம் அவனுடைய சாதியின் பெயரை சொல்லி இழிவாக பேசிட்டா தான் வன்கொடுமை தடுப்பு சட்டங்கிறது அல்ல.
கிடையாது
அப்போ பழங்குடி மக்கள் வந்து அங்கே மோசடிக்கு ஆ ஆளாக்கப்பட்டிருக்காங்க. வெளியேற்ற ரீலோகேட் பண்ணவங்களுக்கு வந்து இழப்பீடாக நிலங்களை கொடுக்குறாங்க. நிலங்களை கொடுத்தவங்க பத்திரமெல்லாம் பார்த்தா கையில் பத்திரம் இருக்குது, நிலத்துக்கு போச்சுன்னா நிலம் வந்து புறம்போக்கு நிலமா இருக்குது.
சார். இது வந்து தவறு இல்லை, இது ஒரு சதி. இந்த சதிக்கு பின்னாடி அரசாங்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசாங்கம் இருக்கிறதா நினைக்கல. ஆனால் இவ்வளோ பெரிய கொடுமை அந்த மக்களுக்கு வந்து இழைக்கப்பட்டிருக்கு மேலே வந்து அரசாங்கம் நடவடிக்கை வந்து உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி சொல்ல முடியும். ஒரு பத்தாண்டு காலம் மக்கள் நிர்கதியாக நிற்கிறாங்க. வீட்டில் கொடுத்தாச்சு, அங்கே ஒரு குடிசை போட்டான், போய் மின்சாரத்தை வாரியத்தை போய் மின் இணைப்பு வேணும்னு கேட்டால் உன்னை இருக்க இடமே பட்டா இடம் இல்லைடா, இது வந்து புறம்போக்கு கடை, எப்படா மின்சாரம் கொடுக்க முடியுங்கிறான்.
அவங்க எங்கே போவாங்க?
காட்டுக்குள்ளார இருந்து அவங்க வந்து காட்டுக்குள்ளார இருக்கிற வரைக்கும் காட்டு க நிலம் அவங்களுக்கு சொந்தமாக இருந்தது. நிலத்தில் உழுதுட்டு இருந்தாங்க, வாழ்வாதாரம் உத்தரவாதப்படுத்து.
ம்
காட்டுக்கு வெளியே அனுப்பிச்சாச்சு, விவசாயம் பண்ணுற நிலம் இல்லை. அப்போ அன்னாடு கூலிகளாக நகர்ப்புறத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. முழுக்க அவர்கள் நாடோடிகளாக ஆக்கப்பட்டிருக்காங்க.
ம் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு ஒரு படம். அதில் வந்து ஒரு வனத்தில் வந்து சுதந்திரமாக சுற்றி அந்த காற்றை இது பண்ணிக்கிட்டு இருந்தவன் வந்து அதிகாரிகளாலும் அரசாலையும் வந்து அலகடிக்கப்பட்டு அவனை வந்து ம மலையினுடைய கீழே கீழே இதில் வந்து ஒரு காற்றாலைக்கு வந்து செக்யூரிட்டியாக உட்காந்துருப்பார். பார்க்கவே ரொம்ப மா இதுவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவங்களுடைய வாழ் வாழியல் சூழல்ல இருந்து எப்படி மாறுபட்டு இந்த மாதிரி ஒரு புறம்போக்கு நிலம் கொடுத்த பிறகு எல்லாமே மறுக்கப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறி போகுது சார்?
ஆதிவாசிகள் வந்து பல்வேறு நம்மெல்லாம் இன்றைக்கி அனுபவிச்சிருக்கிறது இருக்கின்ற மாதிரி இந்த நவீன வசதி வாய்ப்புலேயே வந்து அவங்க எட்டில் அடையலைங்கிறது உண்மை. ஆனால் அவங்க அளவில் அவங்க வாழ்ந்துட்டு இருந்த வாழ்க்கையை வந்து ஒரு அமைதியான இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கை. கிராமங்களில் வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். இப்போல்லாம் கடைகள் இருக்குது, எப்போ வேணாலும் எந்த பொருள் வேணாலும் கடையில் போய் வாங்கலாம். ஆனால் கிராமங்களில் வந்து வார சந்தைகள் கூடும் பக்கத்தில் பக்கத்து நகரத்துக்கு.
ம்
இப்போ வீட்டில் இருக்கிற அம்மாவோ அப்பாவோ வந்து சந்தைக்கு போயிட்டு வருவாங்க. சந்தைக்கு போயிட்டு வந்தால் அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு வந்து அன்றைக்கி சாயந்தரம் வந்து கண்டிப்பாக தின்பண்டம் கிடைக்கும்.
ம்
தின்பண்டங்கள் பெரிய ஆடம்பரமான நிற்கிற மாதிரி கேட்பரி சாக்லேட்லாம் இருக்காது. ஒரு சோள மக்காச்சோள கருதோ பொரியோ கடலையோ இது மாதிரி ஏதாவது ரெண்டு கிடைக்கும்.
இனிப்பு பண்டங்கள்.
அப்போது கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் வந்து அவங்க அப்பா அம்மா சந்தைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, அப்பா வேலைக்கு போயிட்டு வந்தாருன்னா திரும்பி வர்றப்ப வந்து தனக்கு ஏதாவது தின்பண்டங்கள் கொண்டு வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்.
ஆதிவாசி கிராமங்களில் ஒரு ஆதிவாசி குடும்ப தலைவன் காட்டுக்குள்ளார தன்னுடைய கால்நடைகளை ஓட்டிட்டு வேட்டைக்கு வந்தார், மேய்ச்சலுக்காக போகிறார். அவர் மேய்ச்சலுக்காக போகிறப்ப வந்து கால்நடை ஆடோ மாடோ கூட இருக்கும். கூட வந்து மூணு பொருள் அவர்கிட்ட இருக்கும். ஒன்று கூட ஒரு நாயை கண்டிப்பாக கூப்பிட்டு போவார்.
ம்.
கையில் வந்து ஒரு கத்தி வச்சுருப்பார். ஒரு ஏதாவது ஒரு குடுகையில், மர குடுகையில் வந்து தண்ணீர் கொண்டு போவார்.
அந்த இதா இருக்கு.
அந்த தண்ணீரோட ஏதாவது உணவுக்கு ரெண்டு ரொட்டியோ ஏதாவது கூட இருக்கும்.
ம்.
இதோட தான் அவர் காட்டுக்குள்ளார போவார். ஆதிவாசி காட்டுக்குள்ளார வந்து மேய்ச்சலுக்காக காலைல போயிட்டாருன்னா அவர் திரும்பி வர்றப்போ சந்தைக்கு போன அம்மா வந்து தனக்கு ஏதாவது தின்பண்டங்கள் வாங்கிட்டு வருவாங்க. நீங்கள் சமவெளி இருக்கிற குழந்தை எப்படி ஏங்கி உட்காந்து எதிர்பார்க்குமோ அது மாதிரி அந்த ஆதிவாசி வீட்டு குழந்தை திரும்பி வர்றப்ப அப்பா வந்து கையில் வந்து கட்டாயம் தேனோ கிழங்கோ அந்த கறியோ கொண்டு வருவார்னு எதிர்பார்த்தா இருக்கும்.
தேன்.
அது திரும்ப வர ஆதிவாசி கையில் கண்டிப்பாக தேன் இருக்கும், அதில் கிழங்கு இருக்கும், அதில் வந்து கறி இருக்கும். இதுதான் வந்து இது வந்து முழுக்க அந்த ஆதிவாசி குழந்தைங்க வாடிக்கை. இது திரும்பி வரப்போ கண்டிப்பாக அதோட தான் வருவார்.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் நிறைய பல்கலைக்கழக மாணவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் எடுத்த சர்வேல மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிவாசி பெண்கள் வந்து கடுமையான இரத்தச்சோகை நோய்க்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்காங்க டேட்டாஸ் இருக்குது.
ம்.
டேட்டா இந்த இரத்தச்சோகைக்கு என்றைக்கு ஆளாக்கப்படுறாங்கன்னா அவங்களுடைய இயற்கையாக வந்து இருக்கக்கூடிய இறைச்சியை பயன்படுத்தக்கூடிய சிறு வனவிலங்குகளை அதனுடைய இறைச்சி தேவைக்காக பயன்படுத்த வேட்டை என்றைக்கு தடை செய்யப்பட்டுச்சோ முழுக்க அவனுடைய ஆதாரம் போயிடுச்சு.
ம்.
அங்கே தேன் எடுக்க முடியாது, கிழங்கு எடுக்க முடியாது, இறைச்சி கிடைக்காது, விளை நிலம் இல்லை. அதை முழுக்க தூக்கி அதை வந்து வெளியே ரீலோகேட் பண்ணி போடுறீங்க.
ம்.
வெளியே வந்தோன்னே ரெண்டு விஷயம் உங்களுக்கு இருக்குது. உடைய அன்றாட வேலை கூலிங்கிறது முடிஞ்சு போச்சு. இல்லை அங்கே இருக்கக்கூடிய செங்கல் சூளைகளுக்கோ அல்ல கடைகளுக்கோ அல்ல வேறு தோட்டங்களுக்கோ அன்றாட கூலியாக தான் போக வேண்டியது இருக்குது. இனி ஒரு பழக்கம் வந்து உள்ளிருந்தவன் காட்டு நகர்ப்புறத்துக்கு பக்கத்தில் வர்றப்ப இயல்பாக இன்றைக்கி நாடு முழுக்க பெருகிட்டு இருக்கக்கூடிய மது பழக்கம் வந்து வெகுவாக அவனை வந்து பாதிக்கப்படுது. இழப்பீட்டுக்காக ஏதோ ஒரு தொகை அரசு கொடுத்துருந்தாலும் கூட அந்த தொகையை வந்து அடுத்த நிமிஷம் சுத்தமாக கரைஞ்சு போயிடுது.
ம்.
அப்போது உட்காருவதற்கு இடமில்லை, நிற்பதற்கு இடமில்லை, அதனுடைய இயல்பான காற்றோடு சேர்ந்த வாழ்க்கையை முழுக்க பறி போயிடுது. வெளியே கொண்டு வந்து போட குழந்தைகளுடைய கல்வி ப பறி போயிடுது, எல்லாம் போயிடுது. அங்கே இருக்க பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது தேநீர் கடைகளில், ஹோட்டலில் இந்த மாதிரி இடங்களில் போய் வேலை செய்வதை தவிர ஒரு வழி இல்லை. இப்போது நாங்கள் வழக்கமாக ஆதிவாசி மக்கள்கிட்ட பேசி சொல்லுவோம், குளத்துக்குள்ளே இருக்கிற மீன் வந்து குடிக்கிறதுனால அந்த குளத்துல இருக்கிற தண்ணீர் வந்து வற்றாது.
ம்.
கிணத்துலேயோ குளத்துலையோ மீன் இருக்குது, மீன் தண்ணீர் குடிக்கும். அந்த மீன் தண்ணீர் குடிக்கிறனால அந்த குளத்துல இருக்கிற தண்ணீர் வற்றாது. ஆதிவாசி வந்து குளத்துல இருக்கிற மீன் மாதிரி.
ம்.
ஆதிவாசி வந்து காட்டுக்குள்ளார இருக்கிறனால அந்த காட்டை நுகர்கின்ற காரணனால காடு வந்து அழிஞ்சிடாது. எல்லா மரங்களையும் வெட்ட மாட்டாங்க, தன்னுடைய தேவைக்கு மிகுதியாக அங்கேருந்து எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க தேவையை மட்டும்தான் வந்து எடுத்துக்கும், அதுக்கு மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களோட பல பழக்க வழக்கங்கள் இருக்குது. ரீலோகேட் பண்ணியாச்சு, வெளியே கொண்டு வந்து போட்டாச்சுன்னா அது என்ன மாதிரி பாதிப்புன்னு குறிப்பாக இந்த பாதிப்புன்னு சொல்வதை காட்டிலும் குளத்துல இருக்கிற மீனை தூக்கி கரையில் போட்டால் என்ன ஆகுமோ அந்த பாதிப்பு, அவ்வளோதான்.
சரி, இப்போ ஒரு படம் வந்தது, கன்னட படம் காந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு, அதில் வந்து ஆதிவாசிகள் வந்து வ- ம- பயங்கர கொடுமை பண்ணி ஒரு அந்த வனத்தையே வந்து தன்னை இது ம- ம- ஆக்கிரமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மனுஷன் வந்து முற்படுவான். அப்போ வந்து அந்த வனதேவதையே தோன்றி அவனை அடித்து அந்த நிலத்தை வந்து அவங்களுக்கு மீட்டு கொடுக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து இப்போ வந்து அந்த எங்களுடைய சாமியே எங்களை கைவிட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி கூட எல்லாம் வந்து உங்ககிட்ட புலம்புறாங்களா சார்?
அது அந்த புலமெல்லாம் போகின்ற இடமெல்லாம் யாரெல்லாம் எந்த விதத்துலையெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ பாதிக்கப்படுற சமயத்தில் அவர்கள் வந்து முதல்ல வந்து முறையிடக்கூடிய இடம் வந்து கடவுளாக தான் இருக்கும்.
ಬರ್ಕು ಕೆಲಸಕ್ಕೆ ಇವತ್ತು ತೊಡಗಿ ಬೈರಕ್ಕೆ
ಇಲ್ಲೇ ಮೆಚ್ಚಿ.
ಬಂದಿಯಾ ಸಂಕ್ರಮಣ ಧೈರ್ಯವಿಲ್ಲ.